தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஓட்டர் லிஸ்ட்டு வாக்காளர் பட்டியல் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர், உங்களோட குடும்ப உறுப்பினர்களுடைய பெயர் இருக்கான்றதை தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரில் எலெக்ஷன் கமிஷன் டைப் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெப்சைட்டை கிளிக் பண்ணி டைரெக்டாக வெப்சைட்டுக்குள்ளே போயிடலாம். எலெக்ஷன் கமிஷனுக்கான அஃபிஷியல் வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வெப்சைட்டில் டாப்பில் மெனுன்ற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா மெனுவில் உள்ள சப் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷோ ஆகும். இந்த பேஜில் ரைட் சைடில் Electoral roll அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நியூ வெப்பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த வெப்பேஜில் ஓட்டர் சர்ச்சுன்ற பக்கத்தில் பிடிஎஃப் இ ரோலுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் இந்தியாவில் உள்ள மொத்த ஸ்டேட்டுடைய நேமும் கொடுத்துருப்பாங்க. அதில் தமிழ்நாடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா தமிழ்நாடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் வாக்காளர் பட்டியலுக்கான அப்டேட் பண்ண லிஸ்டெல்லாம் விட்டுருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு உள்ள ஃபைனல் லிஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் உங்களுடைய மாவட்டத்தை தேர்வு பண்ண சொல்லியிருக்கோம். உங்களுடைய மாவட்டத்தை தேர்வு பண்ணிக்கோங்க. தேர்வு பண்ணதும் உங்கள் மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதியுடைய லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதியோ அந்த சட்டமன்ற தொகுதியை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் சமர்ப்பிக்கின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிராமங்கள் எல்லாத்தையுமே வரிசைப்படுத்தி கொடுத்துருப்பாங்க. இந்த பேஜில் நீங்கள் ஓட்டு போடக்கூடிய பூத்தோடைய நேமையும் அந்த கிராமத்தையும் கொடுத்துருப்பாங்க. கிராமத்துக்கு பக்கத்தில் தெரு பேரை கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த கிராமத்தை உட்பட்டவங்களோ அந்த கிராமத்துக்கு ஸ்க்ரால் பண்ணி தேடி பார்த்து வந்துருங்க. லெஃப்ட் சைடில் கிராமங்களும் ரைட் சைடில் கிராமத்துடைய தெரு பெயர்களையும் கொடுத்துருப்பாங்க. ப்ளூ கலரில் வாக்குச்சாவடி நிலையத்துடைய பெயர் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் வெரிஃபிகேஷன் கோடு கொடுத்துருப்பாங்க. அதை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு Electoral roll பிடிஎஃப்பில் டவுன்லோட் ஆகிடும். Electoral roll பிடிஎஃப்பில் டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுடைய வில்லேஜ் நேமை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா நீங்கள் வாக்களிக்கக்கூடிய பூத்துக்கான இமேஜஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அது கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா வாக்காளர்களுடைய லிஸ்ட்டு இருக்கும். இந்த லிஸ்ட்டில் ஃபோட்டோ கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு வாக்காளர் பட்டியலும் குறைந்தது எட்நூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருப்பாங்க. நீங்கள் ஒன் பை ஒன்னாக தேடுனீங்கன்னா உங்களுடைய பெயர்களும் உங்களுடைய உறவினர்களுடைய பெயரும் இதில் கண்டிப்பாக இடம் பெற்றிருக்கும். ஒருவேளை உங்களுடைய பெயர் உங்களுடைய உறவினர்கள் பெயர் இதில் இல்லாத பட்சத்தில் ஃபார்ம் சிக்ஸ் அப்ளிகேஷன் மூலயமா ஆன்லைன்லேயே உங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக்கலாம். வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயரை எப்படி சேர்க்குறதுன்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் வந்ததும் அந்த பெயருக்கு நேராக ஓட்டர் ஐடி நம்பர் இருக்கும். அந்த ஓட்டர் ஐடி நம்பர் மூலயமா ஓட்டர் ஐடி எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுன்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாக்காளர் பட்டியலில் டீட்டெயில்ஸ் ஏதாவது தவறுதலாக இருந்தால் அதை ஆன்லைனில் ஃபார்ம் எயிட் அப்ளிகேஷன் மூலயமா சரி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். way to Tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.